சொல்லுவாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, கியாமத் நாளுடைய காட்சிகள் எல்லாம் எனக்கு காட்டப்பட்டுச்சு. அப்ப நான் பார்க்கிறேன், ஒரு நபி என்னை கடந்து போறாரு, அவர் மட்டும் போறாரு, அவருடைய உம்மத்துல யாருமே முஸ்லீமாக ஆகல, அவர் மட்டும் போறாரு. இன்னொரு நபி போறாரு, அவருடைய உம்மத்துல ஒரே ஒரு மனிதன் மட்டும் முஸ்லீமா இருக்காரு, அவரை கூட்டிட்டு அந்த நபி போறாரு. இன்னொரு நபியை பார்க்கிறேன், 5 பேரை கூட்டிட்டு போறாரு. இன்னொரு நபி 10 பேரை கூட்டிட்டு போறாரு. இன்னொரு நபி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு போறாரு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டத்தை பார்த்தேன். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டேன், இதுதான் என்னுடைய உம்மத்தா என்பதாக கேட்டேன். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இது உங்களுடைய உம்மத்து இல்ல, இது மூசா நபியுடைய உம்மத்து. அவங்களுடைய உம்மத்துல அவங்களை கொண்டு ஈமான் கொண்டவங்க எல்லாருமே இத்தனை பேர் இருக்காங்க என்பதாக சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபியை பார்த்து சொல்லுவாங்க, வானத்துல இருக்கக்கூடிய அந்த தூரத்தில் இருக்க அந்த இடத்தை பாருங்க, இந்த இடத்தை பாருங்க, இந்த இடத்தை பாருங்க என்பதாக பல இடங்களை காமிச்சு அங்க கூட்டம் கூட்டமா மக்கள் இருப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, இவ்வளவு கூட்டமும் உங்களுடைய உம்மத்தினர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க, இதுல 70,000 பேர் இருக்கிறாங்களே, அல்லாஹ் தஆலா எந்த ஒரு கேள்வியுமே கேட்க மாட்டான், அவங்கள கூப்பிடுவான், நேரா சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். எந்த ஒரு கேள்வியுமே அல்லாஹ் தஆலா துன்யால நீ என்ன செஞ்ச, எப்படி சம்பாதிச்ச என்பதாக எந்த ஒரு கேள்வியுமே கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப சஹாபாக்கள் எல்லாம் அவங்களுக்குள்ள பேசுறாங்க, அந்த 70,000 பேர் யாரு? சில சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த 70,000 பேர் நம்ம தான், ஏன்னா நம்ம தான் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டோம், நபியுடைய சுன்னத்துகளை நாம பின்பற்றுறோம்னு சொல்லி. வேறு சில சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல, நம்முடைய பிள்ளைகள் தான் அந்த 70,000 பேரு. ஏன்னா நாம பிறந்தது ஜாஹிலியத்துல நாம பிறந்தோம், பிறகுதான் நாம இஸ்லாத்துக்கு வந்தோம். ஆனா நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்களே, நேரா இஸ்லாத்துல பிறந்தாங்க, இஸ்லாத்திலே வளர்றாங்க, அதனால அவங்க தான் என்பதான் சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வராங்க. வந்து சொன்னாங்க, அந்த 70,000 மக்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ்வை மட்டும் தவக்குல் வைப்பாங்க. அல்லாஹ்வை மட்டும் தவக்குல் வைக்கக்கூடிய அந்த மனிதர்கள் தான் அந்த 70,000 பேர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அங்க இருந்த உக்காஷா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், நானும் அந்த 70,000 பேர்த்துல ஒருவரா இருக்கிறதுக்கு துவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ்னு சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், இந்த உக்காஷாவையும் அந்த 70,000 பேர்த்துல ஒருவராக ஆக்கிவிடு, இவருக்கும் எந்த ஒரு கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு அனுப்பிடுன்னு சொல்லி. இதை பார்த்துக்கிட்டு இருந்த இன்னொரு சஹாபி எந்திரிச்சார், யா ரசூலல்லாஹ், எனக்கும் நீங்க சொல்லுங்க. இப்ப நபி சொன்னாங்க, சபகத் பிஹா உக்காஷா, உக்காஷா இருக்கிறாரே உங்களை விட முந்திட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.